பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று கொண்டாடப்படும் இயேசுவினுடைய காணிக்கை விழா அன்னை மரியாவும் யோசேப்பும் குழந்தை இயேசுவை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க எருசலேம் கோவிலுக்கு கொண்டு சென்றனர். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளதை நிறைவேற்றிய தருணத்தை நினைவு கூறுகின்றது. மெழுகுவர்த்திகள் என்று அழைக்கப்படும் இந்த விழா 5 ஆன்மீக கருத்துக்களை சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. 1. இயேசு உலகத்தின் ஒளி. சிமியோன் அறிவித்தபடி இயேசு பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்ற வசனம் அனைத்து மக்களுக்கும் மீட்பை கொண்டு வருவதற்கான கிறிஸ்துவின் பணியை குறிக்கின்றது. இந்த நாளில் மெழுகுவர்த்திகளை ஆசிர்வதிக்கும் பாரம்பரியம் விசுவாசம், நம்பிக்கை மற்றும் அன்புடன் இருளை அகற்றி இயேசு கிறிஸ்துவினுடைய ஒளியை உலகிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நம்மை அழைக்கின்றது. 2. கடவுளின் வாக்குறுதி நிறைவேறுதல். சிமியோனும் அன்னாளும் மெசியாவுக்காக நீண்ட காலமாக காத்திருந்த விசுவாசிகளை குறிக்கின்றனர். இயேசுவை சந்தித்ததில் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி கடவுள் தம்முடைய வாக்குறுதிகளுக்கு உண்மை உள்ளவர் என்பதை வெளிப்படுத்துகின்றது. இது கடவுளின் நேரத்தை நம்பவும் அவர் நம் வாழ்வில் தம்முடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருக்கவும் நம்மை அழைக்கின்றது. 3. அன்னை மரியாவின் கீழ்ப்படிதலும் அவரது தியாகமும். அன்னை மரியாவும் யோசேப்பும் இயேசுவை ஆலயத்தில் அர்ப்பணித்தது கடவுளின் சட்டத்திற்கு கீழ்ப்படிதலை காட்டுகிறது. சிமியோனை அன்னை மரியா சந்தித்தது அவர் எதிர்கொள்ளப் போகும் துன்பத்தையும் முன்னறிவிக்கின்றது. உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். இது துயரங்களின் தாயாக அன்னை மரியாவின் பங்கையும் கிறிஸ்துவின் பணிவுடன் அவர் கொண்டுள்ள ஆழமான ஐக்கியத்தையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. சீடத்துவம் என்பது பெரும்பாலும் தியாகத்தையும் கடவுளின் சித்தத்திற்கு சரணடைய விருப்பத்தையும் உள்ளடக்கியது என்பதை இவ்விழா நமக்கு நினைவூட்டுகின்றது. 4.
ஆலயம் ஆண்டவரை சந்திக்கும் ஓரிடம். கடவுளுக்கும் அவரது மக்களுக்கும் இடையிலான சந்திப்பு இடமாக ஆலயத்தை இவ்விழா நமக்கு வெளிப்படுத்துகின்றது. புதிய மற்றும் நித்திய ஆலயமான இயேசு கிறிஸ்துவில் நாம் கடவுளை நேரடியாக சந்திக்கின்றோம். இது நம் சொந்த வாழ்க்கையில் குறிப்பாக திருப்பலி, நற்கருணை மற்றும் ஜெப வழிபாடு மூலம் கிறிஸ்துவை எவ்வாறு சந்திக்கின்றோம் என்பதை பற்றி சிந்திக்க நம்மை அழைக்கின்றது. 5. அர்ப்பணத்திற்கான ஓர் அழைப்பு. இவ்விழா அனைத்து விசுவாசிகளையும் கடவுளுக்கு தங்கள் அர்ப்பணிப்பை புதுப்பிக்க அழைக்கின்றது. குறிப்பாக இறைவனுக்கு தங்களை அர்ப்பணித்த இருபால் துறவியர்களின் வாழ்க்கையுடன் மிக நெருங்கிய தொடர்புடையது. கடவுளுக்கு தங்களை அர்ப்பணித்த துறவியர் ஆண்டவர் இயேசுவை போல தங்களை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கவும், அன்னை மரியாவை போல இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அவரது திட்டத்திற்கு ஒத்துழைத்து சரணடையவும், உலகிற்கு இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை உலகிற்கு கொண்டு செல்லவும் அழைக்கப்படுகின்றனர். ஜெபம். உலகில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் ஒளியாக தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்துவே, எங்கள் இதயங்களை உமது அன்பினால் ஒளிரச் செய்தருளும். உமது வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைக்கவும், அன்னை மரியாவைப் போல கீழ்ப்படிதலிலும் தியாகத்திலும் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும், நம்பிக்கை தேவைப்படும் உலகிற்கு உமது ஒளியை கொண்டு செல்லவும் எங்களுக்கு ஆற்றலையும் சக்தியையும் தந்து ஆவியானவரின் வழிகாட்டுதல் எங்களுக்கு உடன் இருக்கவும் அருள் தாரும். சிமியோன் மற்றும் அன்னாளைப் போல உமது பிரசன்னத்தை உணர்ந்து அனைவருக்கும் உமது மீட்பை அறிவிக்க அருள் தாரும் இயேசுவே. ஆமீன்.